சமூக நலத்துறை திட்டங்களை செயல்படுத்திய சிறந்த ஆட்சியர்களுக்கு விருதுகளானது வழங்கப்பட்டு வருகிறது. நேரலையில் தொடர்ந்து நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமூக நலத்துறை திட்டங்களை செயல்படுத்திய சிறந்த ஆட்சியர்களுக்கு விருதுகளானது வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்டறியலாம். நந்தினி வணக்கம், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைப்பதோடு சிறப்பாக பணியாற்றிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் விருதுகளை வழங்கி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சமூக நலத்துறை சார்பில் குழந்தைகளின் பாலின விகிதத்தை உயர்த்துவதற்காக சிறப்பாக செயலாற்றிய சிறந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் விருதுகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ஏற்கனவே இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு கட்ட அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். எனவே இதில் சிறப்பாக செயலாற்றிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு தற்போது விருதுகளை வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், சமூக நலத்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
நந்தினி, விவரங்களுக்கு நன்றி.